சந்ததியை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வருவதற்காக நாங்கள் பல்வேறு முயற்சிகளை செய்து வருகிறோம். அந்த சர்வதேச மது ஒழிப்பு நாள் இன்றைய நாள் அக்டோபர் மாதம் மூன்றாம் நாள் இன்றைய நாள் சர்வதேச ஒழுங்கை செய்திருக்கிறோம். இந்த மக்கள் எல்லோரும் இங்கு வந்திருப்பவர்கள் தான் தானாக சேர்ந்து இங்கே எல்லோரும் ஓடி வந்தார்கள். மதுவுக்கு எதிரான சமூகம் இங்கே கொண்டிருக்கின்ற நிலையிலே தயவு செய்து நீங்கள் எல்லோரும் எங்களோடு இணைந்து வாருங்கள். இந்த எழுச்சிமிக்க ஒரு நல்ல சமுதாயத்தை எமது தேசத்திலிருந்து மதுவை ஒழிப்போம், மகிழ்ச்சியாக வாழ்வோம். மதுவை ஒழிப்போம், மகிழ்ச்சியாக வாழ்வோம். மதுவை ஒழிப்போம், மதுவை ஒழிப்போம், மதுவை ஒழிப்போம். மதுவான சாலை வேண்டாம், மதுவான சாலை வேண்டாம், மதுவான சாலை, மதுவான சாலை.
எமது மாணவர் சமூகத்தையும் இளைஞர் சமூகத்தையும் அளிக்கும் மதுபானம் வேண்டாம், வேண்டாம். பிரதேச செயலர் அவர்களை பிரதேச செயலர் அவர்களை அனுமதி அளிக்காதீர்கள். குடும்பங்களின் மகிழ்ச்சியை குலைக்கும் பிரதேச நிதிவளத்தை சுரண்டும் மதுபானத்திற்கு செலவிடுங்கள், பணத்தை கல்விக்கு செலவிடுங்கள். நல்லொழுக்க தினம், சர்வதேச நல்லொழுக்க தினத்தை முன்னிட்டு எமது சங்கானை பிரதேசம் திறக்கப்பட உள்ள மதுபான சாலையை திறக்க விடாமல் வன்மையாக கண்டித்து பத்திரிகை வைத்திருக்கும் முகமாக முச்சக்கர வண்டி சாரதிகள் உரிமையாளர் சங்கத்தின் உண்மையில் இந்த இடத்தில் நாம் மகிழ்ச்சி அடைகின்றோம். எமது மாணவர் சமூகத்தையும் எதிர்கால சமூகத்தையும் மதுபானத்திற்கு செலவிடுகின்ற பணத்தினை கல்விக்கு செலவழித்து எமது மாணவர்களின் கல்வி வளத்தினை பலப்படுத்துவோம்.
எல்லோருக்கும் வணக்கம். நாங்கள் வடபிரதேச நல்லொழுக்க சம்மேளனத்தினர். நான் வடபிரதேச நல்லொழுக்க நல்லொழுக்க சம்மேளனத்தினுடைய உபதலைவர். ஏனென்றால் இன்றைய கால இன்றைய நாள் எங்களுடைய சர்வதேசத்தினுடைய மது ஒழிப்பு தினம். ஆனால் எங்களுடைய நாட்டிலே எங்களுடைய பிரதேசத்திலே இன்று நான்கு மேற்பட்ட மது சாலைகள் இருக்கின்றன. இருந்தும் கூட இன்று சங்கானை தபாலகத்துக்கு முன்பாக புதிய மதுபான சாலை ஒன்று அமைப்பதற்கான முயற்சிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. அதற்கு நாங்கள் முழுமையான எதிர்ப்பை தெரிவிக்கின்றோம். எங்களுடைய எதிர்கால சமூகம் நிச்சயமாக அது அழிவுக்குள்ளாக்கப்படுவதற்காக சில புல்லுருவிகள் அதை செய்கிறார்கள். நாங்கள் அதை வன்மையாக கண்டிப்பதுடன் அந்த மதுபான சாலையை இல்லாது செய்வதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும். இன்று அரசாங்கம், அதாவது நாட்டை பொறுப்படுத்திருக்கிற ஜனாதிபதி உட்பட எதிர்கால சமூகத்தை நல்ல நிலைக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு அரசு உருவாகி இருப்பதாக நாங்கள் உணர்கிறோம். ஆகவே இந்த சூழலில் எங்களுடைய பிரதேசத்திலே இந்த மதுபான சாலை வருவது எங்களுக்கு மிகவும் வேதனையாக இருக்கிறது, மன வருத்தமாக இருக்கிறது. எங்களுடைய பிரதேச செயலாளர் அதற்கான அனுமதியை வழங்கக்கூடாது. அது மட்டுமன்றி எல்லா சக்திகளும் எங்களோடு இணைந்து இதற்காக போராட வேண்டும் என்பதை இந்த இடத்திலே நான் உங்கள் அனைவருக்கும் அறிய தருகிறேன். ஆகவே இந்த மீடியாக்கள் இது தொடர்பாக ஒரு சரியான ஒரு அறிவித்தலை, தகவலை சர்வதேசத்துக்கும் இலங்கை இலங்கையினுடைய எல்லா பகுதிகளுக்கும் வழங்க வேண்டும். எங்களுடைய இந்த பிரதேசங்களை ஒரு நல்ல சுபிட்சமான நாடாக, எதிர்கால சந்ததி ஒரு நல்ல சந்தோஷமாக வாழக்கூடிய மகிழ்ச்சியான சூழலை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி என்னுடைய கருத்தை இந்த இடத்துல தெரிவிக்கிறேன்.
ஓம். அனைவருக்கும் வணக்கம். எமது சங்கானை பிரதேச செயலகத்தை அண்மித்த பிரதான வீதியில் புதிய தபாற்கந்தோருக்கு முன்பாக ஓர் மதுபான சாலை திறப்பதற்கான பெரும் முயற்சி நீண்ட நாளாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இது பொதுமக்களிடமிருந்து முறைப்பாடாக எமது வடபிரதேச நல்லொழுக்க சம்மேளனத்திற்கு கிடைத்துள்ளது. நாம் இந்த போதைப்பொருள், புகைத்தல், மதுபானம் போன்றவற்றை எதிர்க்கும் நடவடிக்கையில் ஐம்பது வருடங்களுக்கு மேலாக ஈடுபட்டு வந்திருக்கின்றோம். அந்த வகையில் எம்மால் பிரதேச செயலருக்கு ஓர் மகஜர் இன்று கையளிக்கப்பட்டுள்ளது. புதிதாக மதுபான சாலை சாலை திறப்பதனை நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம். சங்கானை பஸ் ஸ்டாண்டை அண்மித்த பகுதியில் வேறொரு மதுபான சாலை உள்ளது. இந்த புதிதாக திறக்கப்பட உள்ள மதுபான சாலைக்கு நேராக முன்பாக அரச தபால் கந்தோர் உள்ளது. அதற்கு முன்பாக சிவபிரகாச மகாவித்தியாலயம் உள்ளது. அதற்கு முன்பாக பிரபல்யமான ஓர் டியூஷன் சென்டர் இருக்கின்றது. தேவாலயங்கள் இருக்கின்றது. அதை அண்மித்த பகுதியில் எமது சங்கானை பிரதான மீன் சந்தை மற்றும் மரக்கறி சந்தை போன்ற பிரதான சந்தைகள், அம்மாச்சி உணவகம், பஸ் தரிப்பு நிலையம் போன்றன இருக்கின்ற இந்த மக்கள் செறிந்து வாழ்கின்ற இடங்களில் இந்த மதுபான சாலையினை திறக்க வேண்டாம் என்று எமது எதிர்கால மாணவர் சமூகத்தின் சார்பிலும் இளைஞர் சமூகத்தின் சார்பிலும் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். எனவே இது சம்பந்தமான மகஜர் ஒன்றினை ஜனாதிபதிக்கு கையளித்து அதன் பிரதியினை இன்று சங்கானை பிரதேச செயலர் அவர்களிடமும் கையளிக்கின்றோம். எனவே இந்த மதுபானத்தை எமது மக்கள் மத்தியில் இருந்து விரட்டி அடித்து எமது வருங்கால சந்ததிக்கு, மாணவர் சமூகத்திற்கு வலு சேர்ப்போம். இதுவே எமது கடமையும் பொறுப்பும் என்று உணர்ந்து இன்றைய நேரத்தில் இந்த கடமைகளை செய்திருக்கின்றோம். இந்த கடமைகளுக்காக இன்று எமக்கு பொதுமக்கள் ஆதரவு தந்திருக்கின்றார்கள். சமூக மட்ட அமைப்புகளின் பிரதிநிதிகள், பொது அமைப்புகள் தாங்களாக முன்வந்து ஆதரவு தந்திருக்கின்றார்கள். முச்சக்கர வண்டி சாரதிகள், இளைஞர்கள் அவர்களும் முன்வந்து எமக்கு ஆதரவு தந்திருக்கின்றார்கள். அந்த வகையில் இன்று எமக்கு ஆதரவு தந்த பொதுமக்களுக்கும் பொது அமைப்புகளின் பிரதிநிதிகளுக்கும் முச்சக்கர வண்டி உரிமையாளர்கள் அந்த சங்கத்தினருக்கும் எமது மனதார்ந்த நன்றியறிதலை தெரிவித்துக் கொண்டு, எதிர்காலத்தில் எமது பிரதேசத்தில் எந்த அநீதிகள் இடம்பெற்றாலும் இளைஞர் சமூகம் ஒன்றுபட்டு அதை எதிர்த்து எமது மக்கள் நீண்ட காலம் அடைந்து வருகின்ற அந்த அனைத்து பிரச்சனைகளின் விடிவு குறித்து ஒரே திசையில் சிந்திக்க வேண்டும் என்று இந்த தருணத்தில் கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஆ நன்றி. இன்றைய தினம் சர்வதேச நல்லொழுக்க தினம். அதை முன்னிட்டு இந்த வடபிரதேச நல்லொழுக்க சம்மேளனம் இந்த நிகழ்வை நடத்துகின்றது. அதன் முக்கிய நோக்கம், எங்கென்ற பிரதேசத்திலே ஒரு மதுபான நிலையம் இருக்கும் பொழுது இன்னொரு மதுபான நிலையம் திறக்கிறதுக்கு திங்க இந்த மாதம் முதலாம் தேதி எங்கள்கிட்ட பிரதேச செயலரை வந்து கொழும்பிலிருந்து இருவர்கள் வந்து வற்புறுத்தி இருக்கிறார்கள், தங்களுக்கு அனுமதி தர சொல்லி. அதை நாங்கள் ஆட்சேபித்து நாங்கள் நேற்றைய தினம் ஆளுநர் அவர்களிடமும் எங்கள்கிட்ட எதிர்ப்பை கடிதம் மூலம் தெரியப்படுத்திக்கிறோம். அதே போல் இந்த நிகழ்வு முடிந்த பின்பும் ஜனாதி ஜனாதிபதி அவர்களுக்கு எங்கள்கிட்ட கடிதத்தை எங்கள்கிட்ட பிரதேச செயலர் சங்கானை மூடாக அனுப்பி வைக்க இருக்கின்றோம். எனவே எங்களுக்கு இந்த புதிய மதுபான நிலையம் திறப்பதற்கு அனுமதி வழங்க வேண்டாம் என்று தான் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.